எலெக்ஷன் வருதுல்ல, இந்த எலெக்ஷன் மோடி வரக்கூடாது.
மோடி அவர்கள் திரும்பவும் குஜராத்தில் டீ தான் விற்க போகிறார்.
முக்கி முக்கி உட்காந்து ஓட்டினா கூட ஒரு நாளைக்கெல்லாம் எங்களால் வெறும் ஐநூறுரூபா தான் ஓட்ட முடியும். ஐநூறுரூபாயை வச்சு இன்றைக்கி ஒரு குடும்பத்தை ரன் ரன் அப் பண்ண முடியுமா?
நான் வந்து நிம்மதியாக வாழ முடியல. அதனால் ஆட்சி மாற்றம் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்திய கூட்டணி கண் கம்பல்சரி வின் பண்ணும்.
மூணு நாற்பதுக்கு எங்களோட ஃபஸ்ட்டு ட்ரெயின். நாங்கள் தூங்குறதே வெறும் அந்த மூணு மணி நேரம் தான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதுக்கெல்லாம் காரணம் யார்? முதல்ல
ரொம்ப மக்கம் பண்ணுறாங்க தமிழால். எந்த ஸ்டேட்டில் நீ போய் பாருங்கள்.
சஜஷனை பொறுத்த வரைக்கும் யார் என்னன்றதுலாம் நெக்ஸ்ட் ஆஃப் ஆல். அதாவது வந்து இங்கே நம்ம சமூகத்தோட வாழ்வாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இதோ எங்களோட நிலவரத்தை எடுத்துக்கோங்க. ஐம்பதுக்கும் நூறுக்கும் பத்துக்கும் இருபதுக்கும் இந்த காலையில் அஞ்சு மணிக்கு வரும், மூணு மணிக்கு வரும். மூணு நாற்பதுக்கு எங்களோட ஃபஸ்ட்டு ட்ரெயின். மூணு நாற்பதுக்கு வந்தோம்னா நாங்கள்லாம் பன்னெண்டு மணிக்கு போகிறோம் நைட்டு. நாங்கள் தூங்குறதே வெறும் அந்த மூணு மணி நேரம் தான். இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதுக்கெல்லாம் காரணம் யார் முதல்ல? இதெல்லாம் எல்லா ஜனங்களுக்குமே தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் மாறணும். மாற்றத்துக்கு உண்டான நிலவரம் என்னன்றது நம்ம ஜனங்க மாறணும். ஜனங்களுக்கு தான் இதோட யோசனை எல்லாமே தெரியும். இதெல்லாம் யோசித்து அவங்க என்ன பண்ணணுன்றதை திங்க் பண்ணி ஜனங்க முதல்ல மாறினாதான் மேலே இருக்கவங்க மாற வேண்டிய சூழ்நிலை வரும். சரிங்களா? மாறினா நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு உண்டான திங்க் ஆஃப் ஆல் எல்லாமே மாறும். இது மாறாமலாம் இங்கே எதுவுமே மாறாது. ஜனங்க மாறினா தான் முதல்ல எல்லாமே மாறும். நம்ம எல்லாத்தையுமே யோசிக்கணும், அடிப்படையிலேருந்து யோசிக்கணும். பத்து ரூபா சம்பாதிக்கிறது எப்படி, ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறது எப்படி, எல்லாமே வேணும். நம்ம கிட்ட இருந்து தான் சென்ஸ் உருவாகுது முதல்ல. எப்படி நமக்கு வந்து ஆறு அறிவு மனுஷனுக்கு. அந்த ஆறு அறிவுன்றது எதுக்கு சொல்கிறாங்க? யோசிக்கிறதுக்கு மட்டும்தான். நம்ம யாராவது எதை பற்றியாவது யோசிக்கிறோமா? எதை பற்றியுமே யோசிக்கிறது இல்லைல்ல. நூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு ஓடுறோம். அந்த நூறுரூவா செலவாகிறது எப்படி? சர்றன்னு போயிடுதா? செலவு பண்ணுறது ஈஸி, ஆனால் அதை சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் இங்கே ரெண்டு மணி நேரம் போட்டு உட்காரணும். முடியலல்ல. முக்கி முக்கி உட்காந்து ஓட்டினா கூட ஒரு நாளைக்கெல்லாம் எங்களால் வெறும் ஐநூறுரூபா தான் ஓட்ட முடியும். ஐநூறுரூபாயை வச்சு இன்றைக்கி ஒரு குடும்பத்தை ரன் ரன் அப் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு வீட்டு செலவுக்கு முந்நூறுரூபா தேவைப்படுது. சரிங்களா? பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி எட்டாயிரம் ரூபா ஒரு பிள்ளையோட ஸ்கூல் ஃபீஸ். முப்பத்தெட்டாயிரம் ரூபாவை ஒரு நாளைக்கு வெறும் ஐநூறுரூவா சம்பாதிக்கிற ஒரு மனுஷனால் முப்பத்தி எட்டாயிரரூபா கட்ட முடியுமா? முடியாது. அப்போ அவன் ஒரு இடத்துல போய் கடன் வாங்கணும். கடன் வாங்கி அதை கட்ட முடியாமல் ஒரு இடத்துல போய் அசிங்கப்பட்டு நிற்கணும் நாலு பேர் மத்தியில். சரிங்களா? இப்படிலாம் கடன் பட்டு லோல் பட்டு லொங்கலோடா பட்டு நாங்கள்லாம் ஓட வேண்டியது. இதெல்லாம் எதுக்காக? யாரால் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம்?
மேலே இருக்க சமூகத்தால் தான் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். மேலே இருக்க சமூகம் நல்வழிப்பட்டு நல்லா நடந்தால் மட்டுமே தான் எங்களோட வாழ்வாதாரம் மாறும். எல்லா வகையிலுமே சார், எல்லா துறையிலுமே, எல்லா வகையிலுமே. எதில் பாதிப்பு இல்லை? முதல்ல எதில் பாதிப்பு இல்லை இங்கே சொல்லுங்கள். Always are marketing, always are marketing. எல்லாமே பிஸ்னஸ், எல்லாமே இங்கே தொழில்நுட்பம் தான். இங்கே வந்து மக்கள் நிர்ணயிச்சு நாங்கள் முடிவெடுத்து ஏதாவது நடக்குதா? இல்லை. இங்கே தொழிலாதாரத்துறையும் மற்றவங்க துறையும் அவங்கவுங்களோட சொந்த விஷயங்களை யோசித்து தான் எல்லாமே நடக்குதே தவிர யாரும் யோசித்து எதுவும் நடக்கலை. அது அவங்கவுங்க, அதான் சொல்லிட்டேனே, மக்களோட டெசிஷனை பொறுத்து அப்படின்ட்டு. இது நாங்கள் ஒருத்தர் மட்டும் சொல்லி எதுவுமே நடக்காது இல்லையா? மக்கள் முடிவு எடுக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அதான் சொல்லிட்டேனே, ஒரு கை தட்டி எப்பவுமே ஓசை வராது சார். ஒரு கை தட்டி ஓசை வராது, ரெண்டு கை தட்டினா மட்டும்தான் ஓசை வரும். இந்த மாதிரி வந்து மொத்தம் பல கைகளும் சேர்ந்து தட்டினால் மட்டும்தான் ஓசை வரும். அதை மட்டும்தான் இங்கே வேணும்னு கேட்குறேன். ஜஸ்டிஸ் எப்படி? ஜஸ்டிஸ், கரெக்டான ஜஸ்டிஸ், கரெக்டான நேர்மை, அதெல்லாம் முதல்ல இங்கே யார்கிட்டையுமே வந்து முதல்ல கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மக்கள் எல்லா விஷயத்துலையுமே பர்ஃபெக்டாக இருக்கணும். இருந்து எல்லாமே மாறிட்டு அவங்க அதுக்கப்புறம் கேள்வி கேட்டு எல்லாத்தையுமே மாறணும். ஆட்சி மாறினா மட்டும் எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக நடந்துட போதா? இந்த ரோட்டில் ஒரு வாட்டர் பாட்டில் நீ குடிச்சிட்டு போடாமல் இருக்க போறியா? கிடையாது. நீ முதல்ல பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கும். மேலே இருக்கவன் தப்பு பண்ணாமல் இருப்பான். மேலே நீ நல்லா இல்லைன்னா அப்போ மேலே இருக்கவனும் தப்பு பண்ண தான் செய்வான். நீ கரெக்டாக இல்லாமல் போயிட்டு மேலே இருக்கவனை போய் குறை சொன்னால் அது வந்து சரி வரவே வராது. இது ஃபேக்ட். இவ்வளோ கேள்வி எங்களை கேட்குறீங்க, நான் ரிட்டன் உங்களை கேட்குறேன். இது ஏதாவது ஒன்றாவது சஜஷன் சொல்லுங்கள். நீங்கள் நடந்திருக்கா? இல்லை நடந்த மாதிரி உங்களுக்கு இப்போ வரைக்கும் யாருக்கிட்டையாவது பார்த்துருக்கீங்களா? எங்கள் பார்வையில் நிறையா, அதாவது வந்து இது வந்து நீங்கள் ஈஸியாக எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி. நான் கேட்குறேன், உங்களை கொஸ்டின் கேட்குறேன், உங்களால் ஒரு ஆன்சர் பண்ண முடியல. எந்த இடத்துலையுமே இது நடக்கலை. சுற்றி சுற்றி வந்து கேள்விகள் நிறையா இருக்கும், ஆனால் அதுக்கு உண்டான விடைகள் வந்து கிடையாது. எங்கே சுற்றினாலும் கிடைக்காது. இவ அதாவது நீங்கள் வந்து என்ன கேட்டால் நான் பதில் சொல்லுவேன், நான் வந்து உங்களை கேட்டால் நீங்கள் பதில் சொல்லுவீங்க. இதுதான் மேலேயும் நடக்குது, கீழேயும் நடக்குது. புரிஞ்சுதா உங்களுக்கு? இருந்தாலும் எவன் இருந்தாலும் எப்படி போனாலும் நீ வாட்டு பார்த்துட்டு ரோட்லேயே ஒருத்தன் உளுந்து கிடந்தாலும் பார்த்துட்டு ஜனங்க அப்படியே போயிட்டு தானே இருக்காங்க. இது வந்து யாரோட தப்பு? இது ஜனங்களோட தப்பு ஃபஸ்ட்டு. இதனால வந்து நம்ம போய் ஒரே ஒரு தனி மனிதனை மட்டும் நம்ம வந்து குறை சொன்னால் பத்தாது. நம்ம மாறணும் முதல்ல. நம்மளை பார்த்தா கொஞ்சம் பயம் வரணும் எல்லாருக்கும். இவங்களாம் ஒன்றா சேர்ந்தா வேற மாதிரி நடக்கும், ஒரு சேஞ்ச் நடக்கும் அப்படின்ற லெவலில் வந்து ஜனங்க மாறணும். ஜனங்க மாறிட்டா எல்லாருக்கும் பயம் வரும். அது கீழே இருக்கவங்களா இருக்கலாம், மேலே இருக்கவங்களா இருக்கலாம், ஏன் கடவுளாக கூட இருக்கலாம். கடவுளுக்கே பயம் வரும்.
இப்போ இதுக்காக வராரு, தியானம் பண்ணுறதுக்காக கன்னியாகுமரிக்கு வராரு. இது எப்படி பார்க்குறீங்க இந்த தேர்தல் நேரத்தில் அவர் வர்றது?
சரிங்க சார். நாற்பத்தெட்டு மணி நேரம் அவர் வந்து தியானம் பண்ணிட்டார். இதுக்கு மீறியும் பண்ணாரா அவர் தோல்வி தான் அடிவார்.
ம் ஏன் அப்படி சொல்கிறீங்க?
தியானம் பண்ண பண்ண அவர் தோல்வி தான் அடிவார்.
ம்
எதுக்கோசம் சொல்கிறேன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட கழகம் எல்லாமே வந்து எங்கள் கூட்டணியில் வந்து ரொம்ப பலமாக இருக்காங்க. இந்திய கூட்டணின்றது வந்து எங்கள் இந்தியாவிலேயே எங்களுக்கு வந்து நாங்கள் இந்திய கூட்டணியை நாங்கள் வலு சேர்க்குன்றது வந்து இது நிச்சயம் தெரியும். தோல்வி பயத்தில் போய் அவர் போயிட்டு அங்கே போய் தியானம் பண்ணுறோன்னு அர்த்தம். அதான் சொல்லிட்டு முன்னாடியே நான் தான் அவர் தோல்வி பயத்தில் தான் போய் அங்கே போய் அவர் உக்கார்றாப்புல. தோல்வி பயத்தில் தான் அவர் போயிட்டு அவர் உக்கார்றாரு. நீங்கள் எந்த தேர்தலில் நீங்கள் அங்கே எங்கே பார்த்துருக்கீங்க? நீங்கள் அவரை ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அப்புறம் அவர் வந்ததே வந்து ரெண்டாயிரத்தி
ஒவ்வொரு தேர்தல் கவுண்டிங் முன்னாடி பத்தொம்போது அவ்வளோதான். ரெண்டு முறை ஜெயிச்சிருக்கு.
ரெண்டு தான். நீங்கள் சொன்னதை பார்த்தா மூணு மூணு ஜெயிச்சுப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் நீ நீட்டிக்காதீங்க.
இல்லை இல்லை இல்லை, இது மூணாவது தடவை நிற்கிறாரு இங்கே.
மூணாவது நிற்கிறாரு, அது தோல்வி பயத்தில் நிற்கிறாரு அவர்.
ம்
நாங்கள் சொல்கிறோம், ஓப்பனாக சொல்கிறோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கள் இந்திய கூட்டணி கம்பல்சரி ராகுல் காந்தி பிரதமர் ஆவார். எங்கள் எங்கள் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எம்கே ஸ்டாலின் அவர் கம்பல்சரி இந்திய கூட்டணி ஜெயிக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அதே நம்பிக்கையில் தான் நாங்களும் இருக்கோம். எங்கள் எங்கள் வியாபாரியும் அப்படி தான் நாங்களும் நம்புகிறோம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் ரேட்டு என்ன ரேட்டு ஆயிடுச்சு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் கேஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் ரேட்டு எவ்வளோ இருந்தது? ஐநூற்றி நாற்பது ரூபா இருந்தது. இப்போ எவ்வளோ இருக்குது? ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. இப்போ எலெக்ஷன் வரதுனால வந்து ஒரு ஆயிரம் ரூபா கம்மி பண்ணியிருக்காரு. ஓகே, கம்மி பண்ணாருங்க. கம்மி பண்ணால் மற்றவங்கள வந்து நீங்கள் இலக்காரமாக பேசாதீங்க, ஓகேங்களா? கம்மி பண்ணாங்க அப்படி, ஓகேங்களா? மற்றவங்கள அவர் பே அவர் நம்ம என்னதான் இது பண்ணாலும் நம்ம மரியாதை கொடுக்கணும், ஓகேங்களா? பெட்ரோல் ரேட் எவ்வளோ இருந்தது? எல்லாமே ஏறிடுச்சு. இது அவங்க கேட்பாங்க. இது அந்த எலெக்ஷனில் வந்து அவங்க வந்து என்ன கேட்பாங்கன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, தங்க ரேட்டு என்ன ஆச்சு, அந்த ரேட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. அந்த நேரத்தில் எங்களுக்கு படிக்க தெரியாது. இப்போ படிக்க தெரிஞ்சுனா நான் கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. வேறு எதுவுமே கேட்கல. நீங்கள் என்ன பண்ணீங்க மோடி அவர்களே? நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். மாதம் பதினஞ்சு லட்ச ரூபாய் எல்லா அக்கௌண்ட்டிலும் நீங்கள் போடுற, நீங்கள் போடலை, எதுவுமே போடலை, உண்மையிலே போடலை. அதான் டெபாசிட் எதுவுமே போடலை, ஓகேங்களா? எதுவுமே போடலை. இப்போது ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா மாதம்னா போடுறேன்னு சொல்லி. ஒருவேளை அவரும் போடல, போடலைன்னா நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் நாங்கள் அதுக்கு நோட்டாக்கு ஓட்டு போடணுமா, இல்லை இந்திய ஜனாதிபதினு சொல்லிட்டு நாங்கள் ஆட்சியை வர வைக்கணுமா? நாங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அதே தான் நாங்கள் இந்த கேள்வி தான் நாங்கள் கேட்குறோம். எங்கள் இந்திய கூட்டணி தான் வரும். உண்மையிலே சொல்கிறேன், இந்திய கூட்டணி தான் வரணும். ஏன்னா இந்த மதிமுகன்றது வந்து எங்கள் வைகோ அண்ணன், வைகோ அண்ணன் கட்சி. அவருக்கு நான் பேட்டி அளிக்கிறதை வந்து நான் உண்மையில் நான் ஒரு சிறப்பாக நான் எடுத்துக்கிறேன் இந்த இடத்துல. உண்மையிலேயே எங்கள் அண்ணன் வைகோ அண்ணன் கட்சி வந்து நான் சிறப்பாக எடுத்துக்கிறேன்.
இவனுங்கெல்லாம் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்கெல்லாம் என்னுடைய நண்பர்கள், அது வேண்டாம். ஆனால் எங்கள் அண்ணனுக்கு கோசம் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இந்திய கூட்டணி கண் கம்பல்சரி வின் பண்ணும், அதுக்கு நான் கேரண்டி தரேன். மோடி அவர்கள் திரும்பவும் குஜராத்தில் டீ தான் விற்க போகணும்.
காங்கிரஸ் ஆட்சி எதிர்பார்க்குறோம்.
சொல்லுங்க ஐயா, மறு எதற்காக?
ஏன்னா விலைவாசியெல்லாம் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் எங்கள் வியாபாரம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே முதல்ல வந்து ஆயிரரூவா நோட்டு இருந்தது, அதை வந்தவொடனே மாற்றிட்டார். அதுவே ஒரு பெரிய தொல்லையாகுது. இப்போ ரெண்டாயிரம் நோட்டு விட்டு அதுவும் போயிடுச்சு. ஏன்னா அதே நேரத்தில் சர்ச்சு விஷயம் கொஞ்சம் ம மதத்தை வந்து ரொம்ப எதுவுமே பண்ண முடியாத பண்ணுறாங்க. பெரிய பெரிய பிரதமர்லாம் இருந்தாங்க, அவங்களாம் வந்து இது மாதிரிலாம் செய்யலை. இவர் வந்து வந்த உடனேயுமே அவங்க மதத்தை அவங்க பேசலாம்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் சட்டம் இருக்குது. ஆனால் ஒரு சர்ச்சு விஷயமா போயிட்டு ஒரு இடத்துல பேசும்போது அது பெரிய பிரச்சனையாக பண்ணுறாங்க. மத ஆட்சி, இந்த ஆட்சி வந்து மத கலவர ஆட்சியாக இருக்குது. அதனால் இது ஆட்சி மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும், ஜனங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு நான் விரும்புகிறேன். நிறைய இங்கே இங்கே கடைக்காரர்களுக்கெல்லாம் நிறைய பாதிப்பு இருக்குது. நாங்கள் வந்து நிம்மதியாக வாழ முடியல, எல்லாம் ரொம்ப பிரச்சனை பிரச்சனையை நிறைய சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் ஆட்சி மாற்றம் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆட்சி வந்து கிறிஸ்துவங்களுக்கு விரோதமாக ரொம்ப நடக்குது. எங்கே போனாலும் அந்த மரியாதை இல்லாத பண்ணுறாங்க. அதனால் ஆட்சி மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறோம். அவ்வளோ. பெட்ரோலு கேஸ் எல்லாம் அப்போது விலை ஏற்றிட்டு இப்போ ஏறுக்கிறாங்க. ஆரம்பத்திலே அது கரெக்டாக இருந்திருந்தால் இப்போ பிரச்சனை இருந்திருக்காது. தேர்தல் வர நேரத்தில் ஏற்றுறாங்க, இறக்குறாங்க. தேர்தல் முடிஞ்சவொடனே ஏற்றிடுறாங்க. அப்போ எப்படி அது ஒரே மாதிரி இருந்தால் பரவாயில்ல. கரண்ட்டு பில்லு ஆயரூபா வந்து கரண்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. கேட்டால் நீங்கள் யூஸ் பண்ணுறது தான் வருதுன்றாங்க. யாரை போய் கேட்குறதுன்னா, யாருன்னா போய் அமைச்சரை போய் பாருங்கள், முதலமைச்சரை போய் கேளுங்க, அவங்கள கேளு இவங்கள கேளுன்றாங்க. மாதம் ஆயரூபா கட்டுறது எங்களால் முடியல. ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பில்லு உழுது. என்னங்க இதுன்னு கேட்டால் எங்களுக்கு என்ன தெரியும், கவர்மெண்ட்டில் போய் பேசுங்கன்றாங்க. இதெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குதுங்க. கேஸு விலை அதிகமாகி போச்சு, எல்லா விலையும் அதிகமாகி போச்சு. கிருஷ்ணாலே ஊற்றுறது கிடையாது. ரெண்டு லிட்ரு ஊற்றிருந்தாங்க, அதையும் நிறுத்திட்டாங்க. வீட்டாண்ட ரேஷனில் போய் நின்னா ரெண்டு லிட்ரு கொடுப்பாங்க அதுக்கு முன்ன. இப்போ அது கூட இல்லாத ஆகிப்போச்சு. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கட் பண்ணினே வராரு.
வரி இந்த மாதிரி தான் சொல்லுங்கள்.
வரி சம்மந்தம் ஜிஎஸ்டி எல்லாம் இட்லி வாங்க போனால் மூணு இட்லி ஐம்பத்தி மூணு ரூபா பில்லு போடுறான். நாங்கள் இல்லாத ஆள், ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நோயாளிக்கு வாங்க போனேன். போனால் ஐம்பத்தி மூணு ரூபா பில்லு கொடுன்றான். முப்பது ரூபா இருக்குன்னு நினச்சி நான் போனேன். அங்கே போனால் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு ஐம்பத்தி மூணு ரூபா பில்லு எடுத்து கொடுக்குறான். அப்போ ஒரு ஏழை தொழிலாளி எப்படி ஒரு ஒரு உணவு கூட வாங்கிட்டு போய் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. இந்த ஜிஎஸ்டியை முதல் எடுக்கணும். ஏழை மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை அரசாங்கம் என்ன பண்ணணும், கம்மி பண்ணணும். இந்த ஜிஎஸ்டியை முதல் ஒழிக்கணும். ஆமாம், பசங்க படிப்புக்கு பணம் உதவி செய்யணும் கவர்மெண்ட்டு. அது முதல்ல பாருங்கள். இப்போ ஸ்கூல் தொடங்க போகிறாங்க, வெயிலால் நிறுத்தி வச்சுக்கிறாங்க போல இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க பிள்ளைங்க. ஏழை பிள்ளைங்களுக்கு இந்த புக் புக்ஸு, இந்த பேக்கு, உணவு எல்லாம் கொஞ்சம் அரசாங்கம் செய்யணும்.
எலெக்ஷன் வருதுல்ல, இந்த எலெக்ஷன் மோடி வரக்கூடாது. வந்துச்சுன்னா எல்லாரும் ரோட்டில் ஒரு கடை இருக்காது, ஃபுல்லாக ஹிந்திக்காரன் தான் இருப்பான். தள்ளுற வண்டியில் ஹிந்திக்காரன், பீச்சில் போய் ஹிந்திக்காரன், எல்லா ஸ்டேட்டுலேயும் ஹிந்திக்காரங்கிறான். ஒரு ஸ்டேட் இல்லாத இல்லை. அவர் வந்தார்னா நம்ம எல்லா இடமும் சரி, லோக்கலில் எத்தனை இடங்குது அத்தனை இடமும் அழிச்சிருவார். இது சும்மா சாதாரண விஷயம்னா இல்லை. இது இப்போ நடக்கிறது ஃபுல்லாக சரி, எந்த இடத்துல போனாலும் மோடி வராதுன்னு தான் சொல்கிறாங்க. நான் தப்பானா பேசலை எதுமா. அவர் வந்தார்னா ஹிந்திக்காரி எல்லா இதுலேயே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பானிபூரி கடை, சாண்ட்விட்ஜ் கடை, பாய் கேவானா பாய் அப்படின்றானுங்க. தமிழில் ஒருத்தன் கூட பேச மாட்டேன்றான். நம்ம தமிழை ரொம்ப மக்க பண்ணுறானுங்க, ரொம்ப மக்கம் பண்ணுறாங்க தமிழால். எந்த ஸ்டேட்டில் நீ போய் பாருங்கள், நம்ம கடை எதுவுமே பேச மாட்டேன்றானுங்க. ஃபுல்லாக ஹிந்திக்காரன் தான் இருக்கிறானுங்க. தமிழ்காரனை சுத்தமாக பார்க்க முடியல. இந்த மாதிரி இவன் ஹிந்திக்காரனாகிறான். எல்லாம் இந்த நம்ம கடையில் வந்து ஐநூறுரூபா ஆயிரரூபா சம்பளத்துக்கோசம் இங்கே வேலை செய்கிறானுங்க. ஒரு ஆளுக்கு பத்து ரூபா இருந்தால் தான் வேலை செய்கிறானுங்க, இல்லைன்னா போயிடுன்றானுங்க. நம்மளை நம்மளை கேவலப்படுத்துறானுங்க. ஏய் உடம் காண்டு மாதச்சோ அப்படின்றானுங்க. நம்ம எதுவுமே பேச முடியல. பேசினாலும் இவனுக்கு என்ன பண்ண, நம்ம அச்சா விடும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறானுங்க. எந்த வார்த்தையும் நம்ம ஹிந்திக்காரங்கிட்ட பேசவே முடியல.